Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். ஹிந்தி பாடத்தொடரில் இப்போ நம்ம புதுசாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரோஜாக்கள் சிவப்பாக இருக்கின்றன. ரோஜாக்கள் சிவப்பாக இருக்கின்றன. The roses are red. The roses are red. அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். குலாப் லால் ஹோத்தே ஹேன். குலாப் லால் ஹோத்தே ஹேன். குலாப்னா என்ன? ரோஜா. லால் சிகப்பு, ஹோத்தே ஹேன் இருக்கின்றன. இதுதான் வாக்கியம். அந்த வாக்கியத்தை நம்ம பிரித்து பார்த்தோம் இப்போ. ஓகேங்களா? ரோஜாக்கள் சிவப்பாக இருக்கின்றன. த ரோசஸ் ஆர் ரெட் ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால். அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? குலாப் லால் ஹோத்தே ஹேன். குலாப் லால் ஹோத்தே ஹேன். அடுத்து ரெண்டாவது பாருங்க. வேலைக்காரன் கடுமையாக உழைக்கிறான். வேலைக்காரன் கடுமையாக உழைக்கிறான். The servant works hard. The servant works hard ஆங்கிலத்தில் சொன்னான். அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? நோக்கர், நோக்கர்னா வேலைக்காரன். கடி, கடின்னா கடுமையாக, இல்லைன்னா பகுத் காம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அதை. மெஹனத், மெஹனத் தான் உழைப்பு. கர்த்தேஹே செய்கிறான், கடுமையாக உழைக்கிறான். இப்போ பாருங்க, நோக்கர். இப்போ வாக்கியத்தை அப்படியே சேர்த்து பார்ப்போம். நோக்கர் கடி मेहनत करता है. நோக்கர் பகுத் காம் கர்த்தா ஹே. இதுதான் அந்த வாக்கியத்தோட ஹிந்தி ம மொழி மாற்றம். ஓகேயா? வேலை வேலைக்காரன் கடுமையாக உழைக்கிறான். The servant works hard. நோக்கர் வேலைக்காரன், பகுத் காம் கடுமையாக, அதாவது கடுமையாக உழைத்தல். நோக்கர் கடி மெனத் கர்த்தா ஹே. இப்போ பாருங்க மூன்றாவது பாடம். குமார் சட்டையை துவைக்கிறான். குமார் சட்டையை துவைக்கிறான். ஆங்கிலத்தில் அது எப்படி வருது? Kumar washes his shirt. Kumar washes his shirt. அது ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? குமார் நே அப்னே கமீஸ் தோத்தா ஹே, தோயி எப்படி வேணாலும் சொல்லலாம். குமார் நே அது பேர் சொல்லு. அப்னே அவனுடைய கமீஸ், கமீஸ்னால் சட்டை, பந்துலோன்னு சொல்லலாம். கமீஸ் பந்துலோன் தோத்தா ஹே. குமார் நே அப்னே கமீஸ் தோத்தா ஹே. குமார் சட்டையை துவைக்கிறான். Kumar washes his shirt. Kumar அப்னே கமீஸ் தோயி. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். வாக்கியங்கள் அதாவது பேசும்போது ஒரு சில வாக்கியங்கள் ரெண்டு மூணு வார்த்தைகளை போட்டு கூட பேசுவாங்க. லோக்கல் லாங்குவேஜ் அப்படி இப்படி இருக்குல்ல, அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, நான்கு. அப்துல்லா எப்போதும் ஷூ அணிவார். அப்துல்லா எப்போதும் ஷூ அணிவார். இது ஒரு சின்ன வாக்கியம். அது ஆங்கிலத்தில் எப்படி வருது? Abdullah wears shoes always. Abdullah wears shoes always. Wears அணிதல், ஷூஸ் ஆல்வேஸ் எப்போதும் ஷூ. அப்துல்லா அணிவார், எப்போதும் அப்துல்லா ஷூ அணிவார். அது வந்து ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்க. அப்துல்லா ஹமேஷா ஜூத்தே பென்தா ஹே. அப்துல்லா ஹமேஷா ஜூத்தே பென்தா ஹே. அப்துல்லா பெயர் சொல்லு, ஹமேஷா எப்போதும், ஜூத்தே ஷூ, பென்தா ஹே அணிகிறார், அணிவான், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது அதுதான் நான்கு. அப்துல்லா எப்போதும் ஷூ அணிவார். Abdullah wears shoes always. Abdullah ஹமேஷா ஜூத்தே பென்தா ஹே. அப்துல்லா ஹமேஷா ஜூத்தா பென்தா ஹே. ஐந்து பாருங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று கடை திறக்கப்படுகிறது, திறக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று கடை திறக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் எப்படி வருது? Today the shop has open after long time. Today the shop has open after long time. Today இன்று, ஷாப் கடை, ஓப்பன் திறத்தல், ஆஃப்டர் பிறகு, லாங் டைம் நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வரும். அதை ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்க. ஆஜ் பஹுத் தினோं के बाद दुकान खुली है. आज बहुत दिनों के बाद, बहुत दिनों के बाद கூட சொல்லலாம், அல்லது ஆஜ் லம்பே சமய के बाद துக்கான் குல்லி ஹே. அப்படி எப்படி வேணாலும் மாற்றி நம்ம சொல்லிக்கலாம். ஆஜ், ஆஜுங்கிறது என்ன? இன்று. பகுத் தினோ கே பாத் நீண்ட நாட்களுக்கு பிறகு. பகுத் தீனோ கே பாத், தீன்னா என்ன, அதாவது நாள், பாத்னா பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு.
துக்கான், துக்கான்னா நமக்கு தெரியும் கடை. குல்லி ஹே திறக்கப்பட்டுள்ளது, திறந்துள்ளது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆஜ் பகுத் தினுக்கு பாத் துக்கான் குல்லி ஹே. சரி, அடுத்த பாடம் பாருங்க. ஆறு. நீதா பிறந்த நாளில் விமலாவை அழைத்தாள். நீதா தனது பிறந்த நாளில் விமலாவை அழைத்தாள். நீதா ஆங்கிலத்தில் வரும்போது எப்படி வருது பாருங்க. Neeta called Vimala on her birthday. Neeta called Vimala on her birthday. இப்போ பாருங்க, ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது அது? நீதா ने अपने जन्मदिन पर विमला को फ़ोन किया அல்லது புலாயா எப்படி என்ன சொல்லலாம். நீதா நீதா ने अपने ज जन्मदिन ஜன்மதின் ஜன்மதின்னா பிறந்தநாள். ஹிந்தியில் வந்து பர்த்டே, ஆங்கிலத்தில் பர்த்டேன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஜன்மதீன். ஃபோன் கியா ஃபோன் பண்ணினால், பு அல்லது புலாயா அழைத்தால், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நீதா ने अपने जन्मदिन पर விமலா को ஃபோன் கியா. சரி, ஏழு பாருங்க. என் சகோதரிக்கு இது நன்றாக தெரியும். My sister knows this very well. My sister knows this very well. அது ஹிந்தியில் மாறும்போது சிஸ்டர் வந்து ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது. சிஸ்டருங்கிறது சிசிஸ் சிசிஸ்டர்னு மாற்றி டைப் பண்ணிட்டேன், அதை திருத்திங்க. My sister knows this very well. என் சகோதரிக்கு இது நன்றாக தெரியும். சரி, இப்போ வந்து ஹிந்தியில் வரும்போது எப்படி வருது அது? மேரி பெஹன் என்னுடைய சகோதரி, தீதி சகோதரின்னு அதாவது பெஹன்னு சொல்லலாம், தீதின்னு சொல்லலாம். அச்சே தரா நன்றாக, ஜான்தாஹே தெரியும் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை. அதை அப்படியே சேர்த்து படிக்கும்போது எப்படி வருது? மேரி பெஹன் ஏ அச்சே தரே சே ஜான்தா ஹே. என் சகோதரிக்கு இது பற்றி நன்றாக தெரியும். My sister knows this very well. மேரி பெஹன் மேரி பெஹன் தீதி ये अच्छे तरह से जानती है. ஓகேங்களா? இப்போ பாருங்க. எட்டு. ராதா ஈரமான சாக்ஸ் அணிந்திருந்தாள். ராதா ஈரமான சாக்ஸ் அணிந்திருந்தாள். Radha has worn wet socks.
Radha has worn wet socks. இப்போ அது மாறும்போது ஹிந்தியில் எப்படி வருது பாருங்கள். ராதா நே கீலே மோசே पहन रखी है, पहनी है. राधा ने गीले मुझे पहन रखी है, பே பேனே ஹே, எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை கீலே, கீலேனா ஈரமான, மூசே சாக்ஸு, அதான் அதோட அர்த்தம். அதை ப சேர்த்து படிக்கும்போது பாருங்கள். ராதானே கீலே மோசே பஹன் ரக்கி ஹே, ராதானே கீலே மோசே பேனே ஹே, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரியா? ராதா ஈரமான சாக்ஸ் அணிந்திருந்தால் Radha has worn wet socks.